இன்று விழுப்புரத்தை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற தமிழ் மாநில பருவதராஜகுல மீனவர் சங்கம் மற்றும் பருவதராஜ மீனவர் பொது அறக்கட்டளையின் மிகப்பெரிய ஒரு மைல்கல்லாக சமுதாய மக்களின் நலன் கருதி இன்றைக்கு சமுதாய மக்களுக்காக ஒரு Matrimony வெப்தளத்தை துவக்க இருக்கிறார்கள். அதை பற்றி நீங்கள் இலவசமாக பதிவு செய்து பயனடைய நம்முடைய நிறுவனர் ஐயா அவர்கள் உங்களுக்கு வேண்டுகோளை விடுப்பார். தற்போது ஐயா அவர்கள் உங்களுடன் உரையாற்றுவார்.
சொல்லாமா? அன்புடையவர்களே, வணக்கம். தமிழ் மாநில பருவதராஜகுல மீனவர் சங்கம் மற்றும் பருவதராஜகுல மீனவர் பொது அறக்கட்டளை இது நாள் வரை சமுதாய மக்களுக்கு பல்வேறு நலன்களை வழங்கி வந்திருக்கிறது. இந்த சமுதாய மீனவர் அறக்கட்டளை மூலமாகவும் சங்கத்தின் மூலமாகவும் இதுவரை ஆயிரக்கணக்கான திருமணங்கள் சுமார் 18 முறை பல்வேறு மாவட்டங்களிலே நடைபெற்றிருக்கிறது. இதற்காக நம்முடைய சமுதாய முன்னோடிகள் பல பெரியவர்கள் பெரும்பாடுபட்டு இந்த நிகழ்ச்சியை நடத்தி வந்திருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக இதன் சிறப்பு மிக அறிமுக விழாவினை மிக சிறப்பாக நடத்தி ஆயிரக்கணக்கான திருமணங்களை நடந்திருந்தாலும், ஒரு இன்றைய மின்னணுவினுடைய காலத்திலே வலைதள பக்கத்தை துவக்கி வைக்கப்பட்டுள்ளது. இவற்றை பயன்படுத்தி சமுதாய மக்கள் தங்கள் பிள்ளைகளுக்கும் வருங்கால சந்ததிக்கும் பல்வேறு வகையிலே பயன் கிடைக்கத்தக்க வகையில் இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என சமுதாய மக்களின் சார்பாகவும் மாநில சங்கத்தினுடைய அறக்கட்டளையினுடைய நிர்வாகிகள் சார்பாகவும் வேண்டி விரும்பி வணங்கி கேட்டுக்கொள்கின்றேன். அதுதானப்பா? பாருங்க.